என் குறை தீர நின்று ஏத்துகின்றேன், இனி யான் பிறக்கின் நின் குறையன்றி யார் குறை காண். இருநீள் விசும்பின் மின் குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய் தன் குறை தீர எங்கோன் ஜடை மேல் வைத்த தாமரையே.
அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் சுஜாவின் அன்பு கலந்த வணக்கம். முந்தைய எழுபத்தி ஒன்றாவது பாடலில் ஏ மனமே உனக்கு என்ன குறை என்று மனத்திடம் கேட்ட பட்டர் இந்த எழுபத்தி இரண்டாவது பாடலில் குறைகள் எது இருந்தாலும் அவள் தாமரை பாதங்களை தொழுதால் தீர்ந்துவிடும், முந்தைய பிறவியில் செய்த குற்றங்களோ குறைகளோ கூட தீர்ந்துவிடும் என்று உறுதியாக கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் அப்படி குறை தீரவில்லை என்றால் அது அம்பிகையின் குற்றம்தான் என்று உரிமையுடன் அபிராமியிடம் கூறுகிறார். பாருங்கள். என் குறை தீர நின்றேத்துகிறேன், இனி யான் பிறக்கின் நின் குறையே அன்றி யார் குறை காண், இரு நீள் விசும்பின் மின் குறை காட்டி மெலுகின்ற நேரிடை மெல்லியலாய் தன் குறை தீர எம்கோன் சடைமேல் வைத்த தாமரையே. மழை பெய்யும் போது மிக பெரிய பரந்த வானத்தில் தோன்றும் மின்னல் மிகவும் மெல்லியதாக இருக்கும். ஒரு ஒளிக்கீற்று பிரகாசமாக தோன்றி மறையும் அல்லவா? நாம் எல்லோரும் சிறு வயதில் இந்த மின்னலை இரண்டு கண்களையும் விரித்து பார்க்கவில்லை என்றாலும் ஒரு கண்ணை மூடி மறு கண்ணை சிறிது மூடி பார்த்திருக்கிறோம். அதுவும் ஆச்சரியமாக பார்த்திருக்கிறோம் அல்லவா? நமக்கு அப்பொழுதெல்லாம் அதிசயமாக இருக்கும். ஆனால் பட்டர் இதைவிட மெல்லியதாக பிரகாசமாக இருக்கும் ஒன்றை பற்றி இப்பாடலில் கூறுகிறார். அது என்னவாக இருக்கும்? வேறு ஒன்றுமில்லை, அம்பிகையின் மெல்லிய இடைதான்.
பரந்து விரிந்த வானில் தோன்றும் மின்னல் கீற்றை விட அம்பிகையின் இடை மெல்லியதாய் மெலிந்து ஆனால் மிக பிரகாசமாக இருக்குமாம். நம்மை விட மெலிவாய் அம்பிகையின் இடை இருக்கிறதே என்று மின்னல் மிகவும் குறைப்பட்டு கொள்ளுமாம். மென்மையான இடையைப் போலவே மென்மையான இயல்பையும் உடையவள் அம்பிகை. அதைத்தான் பட்டர் இரு நீள் விசும்பின் மின் குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய் என்று அம்பிகையின் அழகை சிறப்பிக்கின்றார் இப்பாடலில். ஒரு முறை பரமேஸ்வரனும் பரமேஸ்வரியும் கைலாயத்தில் பாடிக்கொண்டே நடனமாடிக்கொண்டே இருந்தபோது பரமேஸ்வரன் அம்பாளுடைய பிறந்த வீட்டை பற்றி, அதாவது தக்ஷனின் மகள்தானே என்று ஏளனமாக விளையாட்டாக கூறி அம்பிகையை அழைத்தாராம். அப்பொழுது அம்பிகை பொய்க் கோபம் கொண்டு அவரை நடனத்திலேயே அவரை மிரட்டுவது போல காலை தூக்கிவிட்டாளாம். அந்த பிரணய கோபம், அதாவது அன்பான கோபத்தை கண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் தன் தவறை போக்கிக் கொள்வதற்காக சிவபெருமான் அந்த தூக்கிய தாமரை போன்ற திருவடியில் தன் நெற்றி படுமாறு சடாமுடி படுமாறு வணங்கினாராம். ஆச்சாரியர் ஆதிசங்கரர் சௌந்தரிய லகரியில் எண்ப எண்பத்தி ஆறாவது ஸ்லோகத்தில் மிருஷா கிருத்வா கோத்ரஸ்கலனம் அத வைலக்ஷ்யநமிதம் லலாட்டே பர்த்தாரம் சரணகமலே தாடயதிதே என்று அம்பிகையின் பாத கமலங்கள் அவள் பர்த்தாவாகிய பரமேஸ்வரரின் நெற்றியில் பட்டதை அழகாக விவரித்திருப்பார். அதைத்தான் பட்டர் தன் குறை தீர எம்கோன் சடைமேல் வைத்த தாமரையே என்று அம்பிகையின் தாமரை பாதங்களின் சிறப்பை வர்ணிக்கின்றார் இப்பாடலில். அம்மா, எம்பிரான் உன்னுடைய ஊடல் கண்டு தனது குறையை நீக்கி அந்த ஊடலை தீர்க்க வேண்டி உன்னை வணங்கி தமது திருச்சடையின் மேல் வைத்து கொண்ட உன் திருவடி தாமரைகளையே எனது குறை நீங்குவதற்காக நான் துதிக்கின்றேன். நான் செய்த தவறுகளை மன்னித்து என் பழைய கர்ம வினைகளை நீக்கி எனக்கு மீண்டும் பிறவாத வரத்தை கொடுத்தாயே என்று பட்டர் அம்பிகையிடம் என் குறை தீர நின்றேத்துகின்றேன் என்று தன் பிறவிப்பிணி தீர வேண்டுகிறார். பிறகு சிறிது கண்டிப்புடன் கூறுகிறார், பாருங்கள். நான் உன் திருவடி தாமரைகளை வணங்கி துதித்து போற்றி உன்னுடைய அடியவன் பக்தன் என்று என் கடமையை செய்துவிட்டேன், செய்து வருகின்றேன்.
இதன் பிறகும் எனக்கு மீண்டும் பிறவி ஏற்பட்டால் அது உன் குற்றம்தான் அம்மா, ஒருபோதும் என் குற்றம் ஆகாது. என் கர்ம வினைகளை தீர்த்து என்னை ஆண்டு அருளுதல் உன்னுடைய கடமையாகும் என்று இனி யான் பிறக்கின் நின் குறையே அன்றி யார் குறை காண் என்று அம்பிகையிடம் உரிமையுடன் கூறுகிறார். ஒரு தாயிடம் பிள்ளை எப்படி பேசினாலும் தாய் அதை தவறாக நினைக்க மாட்டாள் இல்லையா? அந்த பிள்ளை என்னும் உரிமைதான் பட்டருக்கு. நாமும் அம்பிகையுடன் அம்பிகையிடம் உரிமையோடு பக்தியோடு பிரார்த்தனை செய்வோம். நாமும் அவளுக்கு பிள்ளைகள்தானே, கண்டிப்பாக நம்மை காப்பாற்றி அருளுவாள். பட்டரின் இந்த எழுபத்தி இரண்டாவது பாடலை பாராயணம் செய்து துதித்தால் பிறவிப்பிணி தீர்ந்து மீண்டும் பிறக்காத வரம் அம்பிகையின் அருளால் கிடைக்கும். துதிப்போம், பலன் பெறுவோம். மீண்டும் அடுத்த செவ்வாய் எழுபத்தி மூன்றாவது பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். அருள்வாமி அபிராமி உமையே.